Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பர் டூப்பர் கலெக்ஷனுங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன் வந்திருக்கு. அண்ட் பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு ஒரு ஆடி ஆஃபரில் தான் வந்திருக்கு. செம்மையான ஒரு சாரீ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் எல்லாமே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கில் வந்துடுது. சாரியில் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஜாலர் ஒர்க்கும் வந்துடும். ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்ட் கலரில் செம்மையான ஒரு கலெக்ஷனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. அவ்வளோ அருமையான ஒரு சாரீ. ஒரு சாரியோட ஓப்பன் வியூ நான் காமிச்சிடுறேன். பல்லு நல்ல ஒரு ரிச் ரிச் பல்லு உங்களுக்கு. சூப்பரான ஒரு சாரீ. எல்லாமே பாருங்கள், இன்சைட் பாருங்கள், ஜரி வீவிங் தான். ஃபுல்லாக ஹெவி ஜரி வீவிங் தான் இந்த சாரீ. வேறு லெவலில் இருக்குது சாரீ. பியூட்டிஃபுல் சாரீ பாருங்கள். எவ்வளோ அழகான ஒரு நல்ல ஒரு ராயல் ப்ளூவில் உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே வீவிங் உங்களுக்கு, not printed கிடையாது, ஜரி வீவிங். சூப்பரான ஒரு சாரீ. டாப்பில் வந்துட்டு உங்களுக்கு இந்த செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். அண்ட் பாட்டமில் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு எல்லோ கலர், ஒரு மஸ்டர்ட் எல்லோவில் பார்டர் வந்துடுது. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. செம்மையான ஒரு ஆஃபரில் ஒரு soft silk saree, Kanchi silk saree. உங்களுக்கு ரொம்ப அழகாக சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். நீங்கள் நார்மல் வாஷ் கூட பண்ணிக்கலாம், but dry wash is better. Shampoo wash இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பார்டர் சைஸ் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். மஸ்டர்டில் அழகாக இருக்குது. இந்த சாரீஸில் நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா செம்ம நீட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹெவி ஜரி வீவிங்கோட வந்துடும். சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் ரிச் ரிச் பல்லு. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துடலாம். இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கு வீவிங்கில் ஸ்லீவுக்கு பார்டர் வந்துடும். பார்டருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வந்துடும். ஸோ சாரியோட ஓப்பன் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இன்சைடில் உங்களுக்கு ஒரு ஹாஃப் மீட்டர் உள் பக்கமாக ஒரு ஹாஃப் மீட்டர் வந்து உள் சுற்றில் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடும். ஸோ சாரியோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தாச்சு. ஸோ அடுத்து வரக்கூடிய கலர்ஸ் மட்டும் பார்த்துருவோம். வேறு லெவல் கலர்ஸாக வந்திருக்கு. அல்டிமேட்டாக இருக்குது. சாரி வந்துட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. 1500 ரேஞ்ச் உள்ள இந்த சாரியோட ரேட் நம்மக்கிட்ட வெறும் 750 ரூபா மட்டும்தாங்க. ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்கணும். Tamil Nadu and Pondicherry free shipping. Other state next ஆகும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1 ஆர் 2 பீசஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்மையான ஒரு சாரி. இந்த ரேஞ்சில் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது.
ஸோ அழகான ஒரு கலெக்ஷன் ஆஃபர் ப்ரைஸில் நமக்கு கிடைச்சது. ஸோ உங்களுக்கும் அந்த ஆஃபரை கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். 1500 ரேஞ்ச் உள்ள இந்த கலெக்ஷன் நமக்கிட்ட ஜஸ்ட் 750 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். சூப்பரான கலெக்ஷன், போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. அப்படி ஒரு சாரி கலெக்ஷன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறது. ஸோ இந்த ஆஃபரை, அருமையான ஆஃபரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல் சாரி. சாரி நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட டைரக்ட் வியூ நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ கிராண்ட் ரிச் லுக், செம்ம மாசான ஒரு சாரி கலெக்ஷன்னா அது இதுதாங்க. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸுங்க, வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ எந்த கலர்ஸ் நிறைய இருக்குது, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபோல்டிங் அப்புறமா நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வரக்கூடிய கலர்ஸ் மட்டும் நான் ஓவரால் வியூ மட்டும் காமிச்சிடறேன், பார்த்துக்கோங்க. சூப்பராக. இதெல்லாம் பிரிண்ட் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஜரி வீவிங் எல்லாமே பியோர் காப்பர் ஜரி வீவிங். 1500 இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 750 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. ரெட் கலர், அழகான ரெட் வித் மஸ்டர்ட் எல்லோ பல்லு, அதுக்கு மேட்சிங்காக தான் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். எல்லா சாருமே சேம் அதே மாதிரி தான் பார்டர் வந்துடுது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி டாப்பில் வந்து செல்ஃப் டிசைன்லேயே பார்டர் வந்துடும். பாட்டம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். சாரிக்கு மேட்சிங்காக லாஸ்ட் டைம் நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அதே மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இது இன்னொரு சாரியோட காமிச்சிடறேன் நான். ஓப்பன் பண்ணோம்னா ஃபோல்ட் பண்ணுறது இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ப்ளவுஸ் ஸோ இந்த மாதிரி ஸ்லீவில் உங்களுக்கு பார்டர் வந்துடும். செம்மையான ஒரு சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. பியூட்டிஃபுல் கலெக்ஷன். 750 சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம். 750க்கு இந்த சாரீஸை நீங்கள் எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு சாரீ கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பியூட்டிஃபுல் சாரீஸ். ப்ளூ, சூப்பரான ஒரு blue, navy blue with green colour combination. இதுவும் வேறு லெவலில் இருக்குது உங்களுக்கு, அட்டகாசமாக இருக்குது. எல்லா சாரியுமே அற்புதமாக இருக்குது. அமேசிங் கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ், பல்லு எல்லாமே வந்துடும். செம்மையாக இருக்குங்களா? வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சாரி. பியூட்டிஃபுல் கலர்ஸ், செம்ம சூப்பரான ஒரு சாரி. ஆஃபர் ப்ரைஸ் தான், அப்படியே அள்ளிக்கோங்க. ஜஸ்ட் 750 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. சூப்பராக இருக்குது உங்களுக்கு. செம்ம சூப்பரான ஒரு சாரி, 1500 ரேஞ்ச் உள்ள சாரி.
ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 750. இது pink colour, pink with green colour. So எல்லா கலர்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்கும்போது எனக்கு கலரை மென்ஷன் பண்ணி கூட ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்துருங்க. ஸோ இது வந்து pink with green colour. Wow, சூப்பர்வாக இருக்குங்களா? வீடியோவில் பார்க்குறோம், நீங்கள் டைரக்ட் வியூ பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும் சாரி. எல்லாமே வந்துட்டு ஒரு 4 or 5 pieces இருக்குது, மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் குயிக்காகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறது. இந்த ப்ரைஸுக்கு இந்த சாரீஸ் எங்கே தேடினாலும் கிடைக்காது. செம்ம சூப்பரான ஒரு ப்ரைடல் சாரீ கலெக்ஷன் தான் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன், பியூட்டிஃபுல்லான ராமா க்ரீன், ரொம்ப அழகாக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த ஃப்ளோரல் டிசைன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஸோ அதுக்கு பிங்க் கலர் மேட்சிங்கில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். சாரியோட ஓப்பன் வியூ நம்ம காமிச்சிரும். எல்லா சாரிக்கும் பாருங்கள், செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ, எந்த கலர் இல்லையோ அதை பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு செம்மையான ஆஃபரில் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எல்லாமே கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. நம்ம பல்லுல என்ன ரிச் ரிச் பல்லுங்க உங்களுக்கு, செம்ம ரிச்சான பல்லு. ஆனால் இந்த ஃபோல்டிங், இந்த டசல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது என்ன ரேஞ்ச் வரும் அப்படின்னு. சூப்பர்வாக இருக்குது. அருமையான கலர்ஸ் எல்லாமே. Parrot green with blue colour. இந்த காம்பினேஷன் நிறைய பேர் என்கிட்ட ரிப்பீட்டடாக நிறைய வெரைட்டியில் கேட்டீங்க. இந்த கலர் மட்டும் பர்டிகுலராக இந்த கலர் க்ரீன் வித் ப்ளூ சூப்பர்வாக இருக்குங்களா? செம்மையாக இருக்குங்க. செம்ம மாசான ஒரு சாரீஸ், மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. ஆனால் இதை பர்ச்சேஸ் பண்ணவங்க ரொம்பவே லக்கியாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு சாரீ. ஜஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு 750 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ, வேறு லெவலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான blue with pink colour combination. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லா சாரியுமே ரொம்ப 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 அருமையாக இருக்குங்க. சான்ஸே இல்லைங்க, சான்ஸே இல்லை. Wow, beautiful. So ஏதாவது ஒரு சாரி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு தெரியாதது இல்லை, இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன் கிடைக்காது. செம்மையான ஸ்னேகா க்ரீன், பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்னேகா க்ரீனுக்கு பிங்க் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பார்டரும் அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
பெரிய பார்டராக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்போல்லாம் நம்ம எல்லாமே சின்னதாக தான் ப்ளீட்ஸ் வைக்கிறோம். ஸோ அது இங்கே வரும்போது உங்களுக்கு ஷோல்டர் சைடு வரும்போது அந்த பார்டர் வந்துட்டு சூப்பராக குட்டி அழகாக போயிடும். இங்கே பாருங்கள், காப்பர் ஜரிங்க, full and full zari weaving. நான் உங்களுக்கு இன்சைடு கூட காமிச்சிட்டேன். இது எதுவுமே பிரிண்டட் கிடையாது, எல்லாமே ஜரி வீவிங் தான். சான்ஸ் இல்லை, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதெல்லாம் பொட்டிக்கில் கொடுத்தாங்கன்னா 2000 ரேஞ்சு தான் சொல்லுவாங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீஸ், ரொம்ப அழகான pink with mustard colour. So பிங்க்கில் நம்ம இன்னும் கலர்ஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து மஸ்டர்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. கலர்ஸ் எல்லாமே, டிசைன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. அற்புதமான ஒரு சாரி. ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன், ஹெவி டிசைன் ஒர்க். இந்த மந்த் ஃபுல்லாகவே உங்களுக்கு செம்மையான ஒரு ஆஃபராக தான் நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ ஆடி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி
பியூட்டிஃபுல் சாரீஸ் எல்லாமே 1500 ரேஞ்ச் உள்ள சாரி கலெக்ஷன் தான் நம்மக்கிட்ட. ரொம்ப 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 அஃபோர்டபுள். 1500 நான் சொல்கிறது கூட ஹோல்சேல் ப்ரைஸ் தான். ஸோ 750க்கு சான்ஸே இல்லை, யாராலும் கொடுக்க முடியாது. அவ்வளோ அருமையான ஒரு சாரீஸ் எல்லாமே கேட்லாக் ப்ரீமியம் கலெக்ஷன் தான். இதில் இருக்கிற எல்லா சாருமே இதில் வந்துட்டு டேமேஜஸ் சாரீஸ் கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம். சூப்பரான பாட்டில் க்ரீனில் மஸ்டர்ட் எல்லோவில் செம்ம நீட்டாக இருக்குது சாரீ. உங்களுக்கு வியூ வந்துட்டு டைரக்ட் வியூ பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோவை விட உங்களுக்கு டைரக்ட் வியூவில் சாரியோட குவாலிட்டியும் சரி, டிசைன்ஸும் சரி செம்மையாக இருக்குது. சான்ஸே இல்லை. பியூட்டிஃபுல் சாரீஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லு வந்துடும். Rich rich pallu and blouse and ஜாலர் work கூட உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான சாரீஸ் வெறும் 750 ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டர்ஃபுல் கலர், சூப்பரான பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னால் எல்லோ வித் ப்ளூ வேறு லெவலில் இருக்கும். எல்லோ வித் ராமா ப்ளூ தான் நிறைய பார்த்துருப்போம். இப்போ இதில் வந்துட்டு உங்களுக்கு ராயல் ப்ளூ வந்துடுது. அது செம்ம சூப்பர்வாக இருக்குங்க, பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அதில் வந்துட்டு ஒரு பேப்பர் ஸ்டிக்காக இருக்குது, ஒன்றும் இல்லை, அதை எடுத்துடலாம். செம்மையாக இருக்குது. மல்டிபிள்ஸும் இருக்குது. பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support friends.